Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 16ஆம் தேதி மார்கழி மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த மார்கழி மாசம் ஃபுல்லா இந்த ஒரு பொருள் உங்க நிலைவாசல்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நிச்சயமா இந்த மாசம் ஃபுல்லாவே பணமழை உங்க வீட்டுல பொழியும்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்களும் பண தடைகளும் கடன் பிரச்சனையும் இந்த மார்கழி மாசம் முடியறதுக்குள்ளேயே நிச்சயமா ஒரு முடிவுக்கு வரும். பிறக்க போற தை மாசம், அதாவது 2025வது வருஷம் உங்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா மார்கழி மாசம்னாலே நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான் மற்றும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆண்டாளோட வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாசம் தான் இந்த மார்கழி மாசம். பொதுவா மார்கழி மாசம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாசம். இந்த மாசத்துல நாம இறை வழிபாடு செய்யும் போது ஒரு வருஷம் வழிபாடு செஞ்ச முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமா இருக்கு. பொதுவா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏதாவது ஒரு வழிபாடு செஞ்சா நமக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். அதனாலதான் நிறைய பேரு நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு வழிபாடு செய்வோம். அந்த வகையில இந்த மார்கழி மாசம் பாத்தீங்கன்னா தேவர்களோட வழிபாட்டுக்கு உகந்த பிரம்ம முகூர்த்தம். அப்போ இந்த மார்கழி மாசம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கே புரியும். அதனாலதான் இந்த மார்கழி மாசத்துல எளிமையா நாம செய்யக்கூடிய வழிபாடு கூட ஒரு வருஷம் வழிபாடு செஞ்ச முழு பலனையும் நமக்கு கொடுக்கறதா சொல்றாங்க. அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது மார்கழி மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா செல்வ செழிப்பான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களுக்காக 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். மார்கழி மாசம் ஃபுல்லாவே காலையில எந்திரிச்ச உடனே இந்த ஒரு வார்த்தையும், நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையும் சொன்னாலே போதும். இந்த மாசத்துல தினமும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு இந்த தண்ணீரை உங்க நிலைவாசல்ல நீங்க தெளிச்சாலே போதும். அதே மாதிரி இந்த பூ இருந்தாலே போதும், எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு நிச்சயமா உங்க வீட்டுல பணம் சேரும்னு சொல்லி ஒரே வீடியோல 2 அற்புதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே நம்ம நிலைவாசல்ல இருக்க வேண்டிய ஒரு எளிமையான பொருளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இந்த மார்கழி மாசத்துக்குள்ள ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு தவறாம இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செஞ்சு பாருங்க. சப்போஸ் இந்த வீடியோவை லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா பரவாயில்ல, மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்குள்ள இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நீங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நீங்கி நல்ல ஒரு பண வரவும் ஐஸ்வர்யமும் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை லேட்டா தான் பாக்குறீங்கன்னா காலையில 6 மணியில இருந்து காலையில 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் சாயங்காலம் 5 மணியில இருந்து 8 மணிக்குள்ளேயும் நீங்க செய்யலாம். காலை நேரத்துல நீங்க செய்ய போறீங்கன்னா ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இத நீங்க கேலண்டர்ல பாத்தீங்கன்னாவே ராகு காலம் யமகண்டம் உங்களுக்கு தெரியும். சரி, அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வெள்ளை நிற துணி தேவைப்படும். அடுத்ததா நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசியில இருக்கக்கூடிய, அதாவது அரிசிங்கிற வார்த்தையில இருக்கக்கூடிய அரிங்கிற வார்த்தை ஹரியையும் அதாவது பெருமாளையும், சீங்கிற வார்த்தை சிவனையும் குறிக்கிறதா சொல்றாங்க. அந்த வகையில இந்த அரிசி பெருமாள் மற்றும் சிவபெருமானுக்கு உகந்ததா இருக்கு. இந்த மாசமும் பெருமாள் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த மாசம். அடுத்ததா இந்த அரிசியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த அரிசிக்கு அதிகம். அதனாலதான் மங்கள காரியங்கள், அதாவது சுப காரியங்கள்ல முதல் இடம் இந்த அரிசிக்கு இருக்கு. பச்சரிசியா எடுத்துக்கிறது நல்லது. பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கேன்னு சொல்றவங்க சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாப்பாட்டு அரிசியை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரேஷன் அரிசி பயன்படுத்தலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேக்குறீங்க. தாராளமா பயன்படுத்தலாம், இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு விரலி மஞ்சளை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சளை பயன்படுத்திக்கோங்க. இதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க எடுத்துக்கோங்க.
நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியதுதான் இந்த மஞ்சள் தூள். குரு பகவானுக்கு உகந்த இந்த மஞ்சள் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர்றதுக்கு இந்த மஞ்சள் உறுதுணையா இருக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஏலக்காய். விதைகள் கீழே விழாத, விரிசல் விடாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. 3ங்கிற எண்ணிக்கையில ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. இந்த ஏலக்காய் வாசம் எல்லா தெய்வங்களையும் ஈர்க்கும்னே சொல்லலாம். அந்த வகையில நிலைவாசல்ல இந்த ஏலக்காயை நாம வைக்கும் போது நல்ல இறை சக்தியை இது நமக்கு ஈர்த்து கொடுக்கும். நம்ம குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உறுதுணையா இருக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் சிவபெருமான் கிட்டையும் பணவரவை அதிகரிக்கணும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துணியில அந்த கைப்பிடி அளவுக்கு அரிசியையும் மஞ்சள் கிழங்கையும் 3 ஏலக்காயையும் வச்சு முடிச்சு போட்டு இதை ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. நீங்க நூல் வச்சும் கட்டலாம், இது உங்க விருப்பம் தான். இந்த முடிச்ச உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல நல்ல நேர்மறை ஆற்றல் வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா நேர்மறை ஆற்றலை இந்த முடிச்சு உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இறை சக்தி, தெய்வ சக்தி உங்க வீட்டுக்குள்ள வரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இந்த முடிச்சுனால எல்லாமே உங்களை விட்டு விலகி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன் இந்த முடிச்ச கையில வச்சு இப்படி நாம பிரார்த்தனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எண்ணங்கள் மூலமா இந்த முடிச்ச நாம எனர்ஜைஸ் பண்றோம். இதுக்கப்புறமா இந்த முடிச்ச எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல கட்டி விட்டுருங்க. வலது பக்கமும் கட்டலாம், இடது பக்கமும் கட்டலாம், சென்டர்லயும் கட்டலாம். இந்த முடிச்சு அப்படியே ஒரு மாசம் வரைக்கும், அதாவது இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே இருக்கட்டும். மார்கழி மாசம் முடியக்கூடிய நேரத்துல நமக்கு போகி பண்டிகை வரும். அப்ப இந்த முடிச்சை எடுத்து நீங்க பொருட்களை எரிக்கும் போது சேர்த்து போட்டு எரிச்சிருங்க. அப்படி இல்ல நான்லாம் எந்த பொருளையும் எரிக்க மாட்டேன்னு சொல்றவங்க இந்த முடிச்சை எடுத்து துணியோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மார்கழி மாசத்தோட முதல் நாளான இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் இந்த மாசத்தோட ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.